வாழ்வோம் வாழி. உங்களுக்கு கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டளை நீங்க இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் செய்யணும். டெய்லி இருவேளை வணக்கம் செய்யணும், தினசரி இறைவேதம் ஓதணும், இறைவேதம் முழுக்க மனனம் பண்ணணும். இப்ப பண்ணலைன்னா டெய்லி ஒரு 5 வாக்கு 5 வாக்கு 10 வாக்குன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டே வரணுங்கிறதுலாம் கட்டளை. நம்ம எங்க பண்றோம்? உள்ள பாடத்தையே படிக்க முடியல, இதை படிச்சு என்ன பண்ண, எக்ஸாம் எழுத போறான், சர்டிபிகேட் தர போறான், இங்க வேலை கிடைக்குமா, இதை பண்ண எனக்கு இன்க்ரிமெண்ட் வருமா? நீங்க என்ன சொல்றது? ஞானத்தில் கிடைக்கக்கூடிய இன்கிரிமெண்ட் இருக்குதே, அது எந்த வகையிலும் கொடுக்க முடியாது. ஆமா, நிறைய பேருக்கு தெரியல, நிறைய சொல்லலாம் நடந்த நிகழ்வு எல்லாம். இப்ப நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ உங்க வாழ்க்கை ஒரு 3 பேஸ்ல இருக்கும். 3 பேஸ். ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து base 1 is the health இல்லையா? தேர்டு வந்து வெல்த், செகண்ட் வெல்த், தேர்டு வந்து ஹெல்த் வெல்த், அதையும் தாண்டி blessing, satisfaction, fulfilment, relief, freedom. இதெல்லாம் எங்க இருக்குது? மூன்றாவது நிலை ஆயுளில் இருக்கு. ஆயுள் தான் உங்களை விடுவிக்கும், ஆயுள் தான் உங்களுக்கு நிறைவை தருவோம், ஆயுள் தான் உங்களுக்கு நிம்மதியை தருவோம். இது நல்ல ஞாபகம் வச்சுங்க. நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடியவங்க கூட அழுது இருப்பான், கஷ்டப்பட்டு இருப்பான். இப்ப என்ன பண்ணணும்? நல்ல பாடி உள்ளவன் எக்ஸசைஸ் ஜிம்முக்கு போய் 6 பேக் 7 பேக்னு போட்டு வரான், கும்முன்னு இருக்கான். அவன் அழாம இருப்பானா, கஷ்டப்படாம? ஏதாவது லவ் ஃபெயிலியர்ல போயிட்டான்னா உடம்புலாம் இருக்கும். முகம் என்ன பண்ணுவான்? கம்பளியை போத்திட்டு தான் பட்டு கிடப்பான். நிம்மதி போயிடும், சுறுசுறுப்பு வராது. அப்போ உடம்பு ஆரோக்கியமாச்சு மட்டும் பலன் கிடையாது. பணமும் வேணும். காடி வாசல்ல இருக்கும், சொந்த காடி நம்மளே ஓட்டிட்டு போகலாம், டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் இருக்கும், நமக்கும் நல்ல ஹெல்த் இருக்கும். ஆனா எங்க போறது, யாரோ போய் பாக்குறது, யாருமே இல்லையே, எங்க போகணும்னு தெரியலையே, போனா எவனாவது வந்து புடிச்சுக்குவானோ, இப்படி ஒரு பயம் வந்தா காடி ஓட்டுவோமா? காடி இருக்குது, ஓட்டக்கூடிய ஹெல்த் இருக்குது, ஆனா மைண்ட் என்ன பண்ணுது? சஃபரிங், சஃபர் பண்ணு. உன் மைண்ட் எப்படி இருக்கணும்? ஹாய் அப்படி எடுத்துட்டு அப்படியே ஒரு பீச்சுக்கு போய் ஒரு ரவுண்டு ஃபுல்லா ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர்ல வேகத்துல போயிட்டு ரவுண்ட் பண்ணிட்டோம்னா எப்படி இருக்கும்? இதான் ஆயுள். மனம் கொடுக்கிறது, உங்களை அனுபவிக்க போதுமா.
மனதிடம்தான். அதை தியானம் மூலமாக தான் நீங்க சரி பண்ணணும். அந்த ஆயுளை குருபிரான் தான் உங்களுக்கு காட்டுவா, சொல்லுவா. உங்க நெற்றிக்கண்ணை வந்து திறந்துட்டா உங்களுக்கும் தெரிஞ்சிடும் இன்னும் நான் எவ்வளவு கிலோமீட்டர் பேலன்ஸ் இருக்குது தெரியலன்னா பார்த்துக்கிட்டே இருக்கணும். எப்ப சொல்லுவாரு அவரும் உங்களுக்கு கிடைக்கலன்னா முடியும். ஏன்னா குரு ரொம்ப முக்கியம். அப்ப இந்த வாழ்க்கை எத்தனை பேஸ்ல இருக்கு? 3 பேஸ்ல. ஒன்று வந்து ஆரோக்கியம், சௌக்கியம், ஆரோக்கியம். இந்த மூன்றையும் நீங்க எப்படி வந்து சரி செய்து கொள்வதுன்னு சொன்னால் குருபிரானுடைய கட்டளையின் மூலம். உங்க ஞான பயணத்தை குருவின் கட்டளை நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த பயணித்தால் மட்டும்தான் ஞானத்தை சென்று நாம் மீண்டும் பிறக்காத ஒரு பெருநிலையையும் அடைய முடியும், அற்புத ஆக்கியங்களையும் பெறணும். எனவே ஞான பயணம் ரொம்ப முக்கியம். அது குரு மூலம் பயணிக்க. குரு இல்லாத வித்தை பாழுங்கிற மாதிரி குரு இல்லாம நானே போயிடுவேன்னு சொன்னா அது கர்ம வழியாக. எனவே ஞானத்தில் பயணிக்கிற பொழுது ஒரு நிமிடம் கூட குருவை இழக்காதீர்கள். உங்களுக்குள் வைத்துக் கொள்ள, குருவோடு தொடர்பு வைத்துக் கொள். குரு இடுகிற ஆணையில் எல்லாம் உச்சியின் மீது சுமந்துச்சு. வள்ளலார் அப்படிதான் இருந்தார். வள்ளலார் திருவாசக புஸ்தகத்தை தலைமையில வச்சுக்கிட்டே நடப்பார். இது என் குரு கிட்ட கட்டளைன்னு திருவாசகத்துல மாணிக்கவாசகர் சொன்ன பாட்டுகள் எல்லாம் அது வழி நடத்தியது. ஒவ்வொரு மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் உறுதி பாடுகிறான் வான் கலந்து இல்லையா? அந்த உணர்வு அவர் போறார். அவன் குரு பிரானே நீ எப்படி வச்சுக்கணும்னா இறைங்கிற நிலவுல வச்சுக்கிட்டு உண்மையாக பணிந்து சொல்லக்கூடியதை கட்டக்கூடாது, மாறக்கூடாது, கஷ்டப்பட்டு. இந்த நாயன்மார்கள் கதையெல்லாம் இதுக்குத்தான் சொல்லியிருப்பாங்க. நிறைய சிக்கல் வரலாம், பிரச்சனை வரலாம். கொடுத்த வாக்கு பின்வாங்க கூடாது, கொடுத்ததுல இருந்து இறங்கக்கூடாது. நீங்க நல்லா பாருங்க, ஒரு தென்னை மரம் ஏறுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு கஷ்டப்படணும். ஆனா வழுக்கி விழுகுது 2 நிமிஷம் போதும். ஏறுவதற்கு அரை மணி நேரம் கூட ஆகும். நீங்க ஒரு 30 அடி ஏறுறதுக்கு அழுத்தி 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 ஏறணும். ஆனா விழுந்துட்டு அப்படியே வலிக்கல் விழுந்தா நிலை உடல் அடிபடும், அசதிப்படும், அவ்வளவு பலன் இல்லையா? எனவே குரு விட்டு விலகாதீர்கள். ஒரு வாக்கு கூட இருக்கும், எந்த காலத்திலும் குரு உபதேசம் கேட்பதை விட்டு விடாதீர்கள். இருக்கா?
வா. அதனால இந்த குரு தொடர்பு உங்களுக்கு வர்றதுக்கு அதுக்குதான் வழி என்ன சொல்லியிருப்பேன்னா, குரு தீட்சை வாங்கி தியானித்துக் கொண்டிருப்பது, குரு உபதேசம் கேட்பது, குரு பார்த்து கொண்டிருப்பது, நேரடியாக வாய்ப்பு இருக்கிற பொழுது போய் அவர் மூலமாக. ஏன்னா கண் பார்வை ரொம்ப முக்கியம். நேரடியாக கண் பார்வை, இடையில எதுவும் வரக்கூடாது. இப்ப நிறைய பேர் நினைப்பாங்க, நான் தான் வீடியோல பாக்குறேன்னு. உருவத்தை பார்க்கலாம், கண்ணுடைய பார்வை அங்க வருமா? கூடாது. ஏன்னா இது புடிச்சுக்கும் நேரடியா. நன்றாக ஞாபகம் வைத்திருக்கும். ஞான பயணத்தில் குருவோடு பயணிக்கிற பயணமே ஞான பயணம் என்று கொள்ளப்படும். குருவின் வார்த்தைகள் கட்டளைகளாக ஏற்று நடக்கின்ற போதுதான் ஞான பயணத்தை நீங்கள் நிறைவு செய்ய முடியும், வெற்றி பெற முடியும் என்று சொல்லி இந்த வண்ணம் இந்த உபதேசத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ்வோம்.